வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம கிளினிக் வர நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, சார் சித்தா மருந்து சாப்பிட்டா கிட்னி ஃபங்க்ஷன் எதுவும் பாதிக்குமா, சித்தா மருந்து சாப்பிட்டா கிட்னி ஃபெயிலியர் எதுவும் வந்துருமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து இந்த வீடியோ உங்களுக்காக தான். கிட்னி ஃபங்க்ஷன் பாதிக்க, கிட்னி ஃபங்க்ஷன் குறையிறதுல சித்தா மருந்து மட்டுமே காரணம் இல்லைங்க, நிறைய காரணங்கள் இருக்குது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், வலி மாத்திரைகள் நிறைய முறை தவறி பயன்படுத்தும் போது இந்த நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் வந்து விலை கம்மியாக கிடைக்கிறதுனால நிறைய நண்பர்கள் வலிக்காக வாங்கி அதை பயன்படுத்தி அதுக்கே பழக்கமாயிருவாங்க. அதனால கூட நிறைய சான்சஸ் இருக்குது. ஆன்டிபயோட்டிக் ஓவர் டோஸை யூஸ் பண்ணாலும் கிட்னி ஃபங்க்ஷன் குறையும். போதை தரக்கூடிய போதைப் பொருட்கள் பயன்படுத்துறது, ஈவன் தோ ஸ்மோக்கிங், ஆல்கஹால்லேருந்து இன்னும் சொல்லப்போனால் நிறைய அங்கீகரிக்கப்படாத ஃபுட் சப்ளிமெண்ட்ஸுங்கிற பேரில் ஆன்லைன் ப்ராடக்ட் நிறையா வந்துட்டுருக்கு. அதை வாங்கி பயன்படுத்தினாலும், அது ஹெர்பல் சப்ளிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, மினரல் சப்ளிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, கிட்னி ஃபங்க்ஷன் பாதிக்குங்க. நம்ம கிளினிக்கே ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க, வெயிட் லாஸ்க்காக ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு கிட்னி ஃபங்க்ஷன் பாதிச்சு வந்திருந்தாங்க. அதை நிப்பாட்டின பின்னாடி அவங்களுக்கு அது சரியாச்சு. அது நம்ம ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கோம். சித்த மருத்துவத்தில் சில முக்கியமான இந்த மாதிரியான மெட்டாலிக் ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து முறை தவறி பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக கிட்னி ஃபங்க்ஷன் பாதிக்கும். அதே போல் சில மூலிகைகளையும் நம்ம வந்து கிட்னி ஃபங்க்ஷனை பாதிக்கிற மூலிகைகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ண சொல்லுவோம். உதாரணத்துக்கு சில அரிஸ்டோலோகேசி ஃபேமிலியில் உள்ள சில மூலிகைகளை சொல்லியிருக்கோம். ஆனால் ரேண்டமாக பொத்தம் பொதுவாக வந்து சித்தா மருந்து எடுத்துட்டனால தான் கிட்னி ஃபெயிலியர் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதையை வந்து சொல்லிடுறாங்க பொது வெளியில். இது முற்றிலும்